ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியா என்ன தான் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து நடந்துக்கிட்டாலுமே கூட இன்னொரு புறம் வந்து rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இப்போ hardik pandyaவுக்கு வந்து ஃபேவராக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். hardik pandya வந்து மும்பை கேப்டனாக வந்ததுல இருந்து எக்கச்சக்கமான சர்ச்சைகள் தான் வந்து mumbai indians அணியில் வந்து போயிட்டுருக்கு. இப்போதைக்கு வந்து இது வரைக்கும் ஆடின டீம்ஸில் முதல் ரெண்டு கேம்லையுமே தோத்த டீம் வந்து மும்பை தான். மும்பை வந்து 2013ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமை தோல்வியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் முதல் தோல்வினால வந்து அந்த சீசனே அப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ ரெண்டாவது கேமும் வந்து தோத்ததையும் தாண்டி 277 அடிக்க விட்டது தான் பெரிய சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. 277 அடித்தா கூட மும்பையை செமையாக ஃபைட் பண்ணாங்க, நல்லா கம்பேக் வந்து கொடுத்தாங்க, வெற்றியோட விளிம்பு வரைக்கும் வந்தாங்க. பட் வந்து ஜெயிக்க முடியலை. பட் இருந்தாலும் பாண்டியா வந்து தோல்விக்கு பிறகு வந்து நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கோம், ஸோ எங்களோட பெஸ்ட்டை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து போக போக வந்து சின்ன பசங்க எல்லாருமே இதை விட இன்னும் பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த சீசனோட எண்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து rohit sharma கிட்ட வந்து நிறைய டிஸ்கஷன்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க மும்பை மேனேஜ்மெண்ட், திரும்ப வந்து கேப்டனாக இருக்கீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியா மேலே இருக்க அந்த வெறுப்பை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படி வந்து கோலிக்கும் நவீன் உல்லக்கும் சண்டை வந்தப்ப நவீன் உல்லக்கு எங்கெங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கெல்லாம் வந்து கோலி கோலின்னு கத்தி அவரை கடுப்பேற்றுனாங்களோ, அதே மாதிரி பாண்டியா பேட் பிடிக்க வரப்ப அவுட் ஆகிட்டு போறப்பெல்லாம் வந்து பாண்டியாவுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ரோஹித் மேலே இருக்க பாசத்தை இந்த மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா ரசிகர்களை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு இனிமே வந்து வேணாம், பாண்டியா வந்து விட்டுருங்க, அவரை வந்து ஃப்ரீயாக வந்து ஆட விடுங்க, ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதனால வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இனிமேல் வந்து பாண்டியா வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து கேட்டிருப்பாரு. என்னதான் பாண்டியா சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டாலுமே கூட தான் ஒரு மெச்சூர்டான கேப்டன், ஒரு சீனியர் அப்படிங்கிறத இந்த விதத்தின் மூலமாக ரோஹித் வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.